ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அடிவாரம் கிளை சங்கத்தின் சார்பாக பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை, மதியம், மாலையில் அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார் சாதம், சாம்பார், வத்தக்குழம்பு, ரசம், மோர், பொரியல், கூட்டு, வடை, தக்காளி சாதம் ஆகியவை சுமார் நூற்று இருபது நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கணபதி, திருமதி வசுமதி, டாக்டர் thuraiyur, திரு கௌதம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. மேட்டூர் வெங்கடேசன், கோவை. தொண்டு செய்தவர்கள் திரு கே சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், வி கே ஆர் டிராவல்ஸ் அடிவாரம், திரு பாலு சரத்குமார் அடிவாரம், திரு செந்தில், திரு கார்த்தி thuraiyur. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.